Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காருண்யாவோட ரிசல்ட்டு நம்ம சொன்ன மாதிரியே 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதே மாதிரி 7ஆம் நம்பர், நம்ம 7ஆம் நம்பர் கண்டிப்பாக தொடர்ந்து கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. திரும்ப 7ஆம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்து நம்ம என்ன சொன்னோம்னா தொடர்ச்சியாக நமக்கு வந்து என்ன கொடுத்துட்டு வராங்க அப்படின்னா உங்களுக்கு காருண்யாவை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரியே நமக்கு 7ஆம் நம்பர் தான் நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. அது மாதிரி மறுபடியும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். வேறு எதுவும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக வந்து 4க்கு 6ன்னு வரலாம், இல்லை ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். 6 7ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு எக்ஸாக்டாகவே மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ரெண்டு ரிசல்ட் வந்திருக்கு. இன்றைக்கி ரெண்டு ரிசல்ட்னா நமக்கு இன்றைக்கி பம்பரோட 825 அப்படிங்கிற மெத்தடில் நமக்கு ஒரு நம்பர் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து 617 அப்படிங்கிற நம்பர். ஏன்னா ரொம்ப லேட்டாக தான் இந்த ரிசல்ட்டே நமக்கு இன்றைக்கி வந்துச்சுன்னா 3:30 மணிக்கு மேலே தான் நமக்கு வந்துச்சு. 3:40ங்கும் போது தான் நமக்கு என்னமோ வந்துச்சு. அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம இன்றைக்கி சொன்ன மாதிரி நம்ம காருண்யாவில் ரெண்டு ரிசல்ட், அதாவது நமக்கு இன்றைக்கி பம்பருடைய ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. அதாவது நமக்கு ரிப்பீட்டட் நம்பர் சொல்லியிருந்தோம், அதே மாதிரி ஆடினாங்க. அந்த ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நமக்கு காருண்யா இதில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. பம்பரில் நான் என்ன சொன்னேன், கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுப்பாங்க. போன வாரம் கணக்குக்கு மறுபடியும் ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர்லாம் கொடுப்பாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. அது மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு நாளும் பம்பரை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் நம்பர் தான் கொடுப்பாங்கிறத தான் சொன்ன பாருங்க. நம்ம இன்றைக்கி பம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 825 நம்பர் கொடுத்துருக்காங்க. 825 தான் நமக்கு பம்பரில் கொடுத்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், தொடர்ச்சியாக நமக்கு அந்த எட்டாம் நம்பரு அதே மாதிரி இந்த சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கணக்குலையும் நமக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து ஒன்று 3 ட்ரா பார்த்துருக்கோம். 2 ட்ராக்கு மேலே வந்து நமக்கு தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கும் மறுபடியும் இந்த ரெண்டாம் நம்பர் தான் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அந்த ட்ராவிலேயே சொல்லியிருந்தோம். நம்ம வந்து பம்பர் சொல்லும் போதே ரெண்டாம் நம்பர் நிச்சயமாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க, நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் நமக்கு எங்கள் பம்பரில் இருக்கும். இது இல்லை, இந்த ரிசல்ட் நீங்கள் பார்க்காதீங்க, இந்த ரிசல்ட்டு கிடையாது. இது வந்து நமக்கு சொர்ண கேரளோட ரிசல்ட். இங்கே பம்பர் பாருங்கள், 825 கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த 825 பம்பர் தான் நமக்கு இன்றைக்கி முதல் ப்ரைஸாக கிடச்சிது. இப்போ இதை தான் நம்ம வந்து அழுத்தி அழுத்தி சொன்னோம், அது வரும், வரக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு. என்ன காரணம்னா நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அந்த மாதிரி நம்பர்களில் தான் நமக்கு இந்த பம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம், அதில் மாற்றம் இல்லை, சரிங்களா? இப்போ நம்ம இந்த ட்ராக்கு வந்துடலாம். இந்த ட்ராவில் வந்து நமக்கு இன்றைக்கி நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி வரப்போகுது? சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்க, சம்ருதினில் நமக்கு போன வாரம் கொடுக்கப்பட்ட நம்பர் என்னங்கிறத பார்ப்போம். அதை பேஸாக வச்சு நமக்கு இந்த வாரம் என்ன அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது 167 அப்படிங்கிற நம்பர் போன வாரம் ஆடினாங்க இல்லையா? 167 தான் போன வாரம் ஆடினாங்க. அந்த 167 அதே போக நமக்கு இன்றைக்கி வந்து 815 அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு, ட்ரையல் நம்பர். அதை பேஸ் பண்ணிக்குவோம். அதே மாதிரி வந்து நமக்கு 167 இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். இது வந்து பம்பருடைய இதுதான் பம்பருடைய நமக்கு ட்ரையல் நம்பர் தான். பம்பருடைய ட்ரையல் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா காருண்யாவுக்கு ட்ரையல் நம்பர் கொடுக்கல, பம்பருக்கு மட்டும் தான் கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சேம் டைம் இதை பேஸ் பண்ணி தான் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து சொர்ண கேரளாவுடைய 23வது ட்ராவில் நமக்கு 5ஆம் தேதி எப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு ஒரு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி 617, சரிங்களா? 617 நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் அதுதான். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி எஸ்கேவோட 23வது எஸ்எம் உடைய 23வது ட்ராவாக இருக்குது. எஸ்எம் 23வது சொர்ண கேரளா வந்து நமக்கு 23வது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். அது என்னன்றதையும் பார்ப்போம். ஏன்னா இதில் வந்து நமக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து 5ஆம் தேதி ஆயிடுச்சு. 5ஆம் தேதிக்கு மேலே வந்து நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஏன்னா நமக்கு இதில் வந்து 2 ட்ரா வந்து நமக்கு ட்ராப் ஆயிருச்சு. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பம்பருடைய ரிசல்ட்டு நம்ம இங்கே எழுத முடியாது. ஏன்னா பம்பர் வந்து இந்த மாதத்தினுடைய ஷெட்யூலே கிடையாது. இது போன மாதத்தினுடைய ஷெட்யூல். அதனால் நமக்கு பம்பரை வந்து நம்ம இங்கே எழுத முடியாது. சரிங்களா? அதையும் நம்ம மனசில் வச்சுக்கோம். ஏன்னா பம்பருக்கான இங்கே வந்து நமக்கு ஃபேஸ் கிடையாது. அதனால தான் தனியாக அங்கே 825ன்னு எழுதியிருக்கிறோம். சரிங்களா? பம்பர் வந்து இந்த மாதத்தில் கொடுக்கலாலும் அது இந்த மாதத்துக்கான ஷெட்யூல் கிடையாது, அது போன மாதத்துக்கான ஷெட்யூல். சரிங்களா? அதனால் அது எழுதலை. அப்போ அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சம்ருதியில் என்ன வரும், போன வாரம் மாதிரி இந்த வாரம் அடிப்பாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அடிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் ஒன்றுமே இல்லைங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நாளைக்கு ஏன் வந்து நமக்கு இந்த நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா, பெண்டிங் நம்பரில் நமக்கு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் இப்போ இப்போதைக்கு காலகட்டத்தில் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுதான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நானும் கொடுக்குறேன். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா வந்து அதிகமாக வந்து இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு ஒரு சில நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம். அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கொண்டு வரக்கும் இதில் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். சரிங்களா? உங்களுக்கு இதில் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி 617 தான் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர். இந்த 617 நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்ப்போம். இதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம வந்து 8ஆம் நம்பர் கொடுக்குறோங்க. எதுக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகுது. 814 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகணும். ஏன்னா 8ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. 2ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் ஆல் போர்டுலேயும் நமக்கு 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இருக்குது. இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மேட்ச் ஆகணும், அதில் மாற்றமே இல்லை. சரிங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இது தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது 8ஆம் நம்பர் நாளைக்கு. ஆனால் பெண்டிங் நம்பரானு கேட்டால் பெண்டிங் நம்பர் கிடையாது. நம்ம வந்து 7 நாள் தான் ஆச்சு ஏ போர்டில். மற்றபடி பி போர்டில் 16 நாளாகவும் சி போர்டில் ஒரு 11 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஏ போர்டில் இருக்கான்னா இல்லை. சரிங்க, இல்லாமல் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இல்லை அப்படின்னா எனக்கு 6க்கு 3 ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டு தான். வந்தால் 8ஆம் நம்பர் வரணும், இல்லை 3ஆம் நம்பர் வரணும். ரெண்டு நம்பருமே ஏன் ரெண்டு நம்பரும் சேர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ராவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. நமக்கு 8ஆம் நம்பர் பெண்டிங்கில் இல்லை. ஒருவேளை 8 தான் 3, 3 தான் 8ஆக காமிக்குது, 8 தான் 3ஆக காமிக்குது அப்படிங்கிற டவுட்டில் தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஓகே ரெண்டு நம்பரில் ஏதாவது நம்பர் கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. 48 நீ உடச்சதுன்னா ஒரு கிட்டத்தட்ட 50 நாளுக்கு பக்கமாக ஆக போகுது 3ஆம் நம்பர். அப்போ 3ஆம் நம்பருக்கான சான்ஸ் எடுத்துக்கலாம். ஏன்னா 1க்கு 3 6க்கு 3லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அது மாதிரி வந்துச்சுன்னா கூட 8 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3ங்கிற அந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா நமக்கு மேட்ச் பண்ணி ஆகணும் அப்படின்னா எனக்கு முதல்ல வரக்கூடியது எனக்கு திரும்ப திரும்ப வந்த நம்பரில் வந்து எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 4ஆம் நம்பருங்க. ஏன்னா 4ஆம் நம்பர் வந்து நமக்கு நாளைக்கு 1க்கு 4 714 அப்படிங்கிற நம்பர் நமக்குன்னா 7 7 1 4 அப்படிங்கிற நம்பர் வரணும். 4ஆம் நம்பர் பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் பி போர்டில் 4ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். ஏன்னா எப்போயுமே 4க்கு 7 1க்கு 7 இந்த இப்போ நான் இந்த 3 நம்பருக்குமே நமக்கு 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் தான். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6க்கு 4ன்னு ஆடுவாங்க, 1க்கு 4ன்னு ஆடுவாங்க, 7க்கு 4ன்னு கூட ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், வாய்ப்புகள் இருக்குது அதிகமாகவே. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? நமக்கு அது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 4 நம்பரு மறுபடியும் நமக்கு 4 நம்பர் வந்து 2க்கு 4 ஆடிக்காங்க இல்லையா, அதே மாதிரி திரும்ப 7க்கு 4க்கு 7 ஆடிட்டாங்க. அதே மாதிரி நான் நினைக்கிறேன் 1ஆம் நம்பருக்கும் 2ஆம் நம்பர்னு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 2க்கு 4 1க்கு 4 ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். 4ஆம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பரானு கேட்டால் ஒரு அந்த அளவுக்குலாம் பெண்டிங்கில் ஒரு 8 நாள் பெண்டிங்கில் இருக்குது. 8 நாள் என்னையோட 9 நாள் பெண்டிங்கில் இருக்குது, அவ்வளோதான். ஆனால் ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஏ போர்டில் 30 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது 4ஆம் நம்பர். ஆனால் இருந்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். 1க்கு 4ன்னு சின்ன நம்பர் தான். நேற்று என்ன சொன்ன மாதிரி தான், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருங்கிற அந்த பேசிக் கேண்டபிள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பர்னு கேட்டிங்கன்னா எனக்கு 1ஆம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதுலேயும் 9ஆம் நம்பர். இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே பவரில் ரெண்டு ரெண்டு பவர் அப்படியே கொடுத்துருக்கேன் பாருங்கள். எனக்கு என்னமோ இந்த மாதிரி தான் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 51 நாள் பெண்டிங், புரியுதுங்களா? 51 நாளைக்கு மேலே வந்து நமக்கு 9ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் பண்ணுவாங்க. மேட்ச் பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். 8 3 4 9 ரெண்டுமே பவரில் கொடுத்துருக்கோம், இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இப்போ 617ங்கிறது ரொம்ப மினிமமான நம்பர். இதை தாண்டி ஒரு பெரிய நம்பர் வரணும் அப்படின்னா இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி ஆடணும். ஒன்று 3 9 அப்படிங்கிற 3 4 அப்படிங்கிற நம்பர் சின்ன நம்பர் ஃபார்மெட் அடிக்கணும். இல்லை அப்படின்னா 8 9ங்கிற பெரிய நம்பர் ஃபார்மெட் அடிக்கணும். இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது மாதிரி நம்பர்கள் நமக்கு அடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்தீங்கன்னா எனக்கு 5ஆம் நம்பர் மேலே டவுட்டு. சி போர்டில் 5ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 5ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுக்கலாம். 5ஆம் நம்பர் மேலே எனக்கு டவுட்டு. 7க்கு 5ங்கிறது கொஞ்சம் பசலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அதே மாதிரி 215 அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 215 அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஆல்மோஸ்ட் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் கொடுக்குறோம். அதே மாதிரி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் இதில் பெஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 7க்கு 1ங்கிற நம்பர் இங்கே எக்ஸாக்டாக ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. அப்படி கூட 1ஆம் நம்பர் ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. 8 4 5. அதே மாதிரி 9 3 1 அப்படிங்கிற நம்பர் 1 3 9 1 அப்படிங்கிற மாதிரியும் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் எப்படி பார்த்தாலும் இது நாளைக்கு ஸ்ட்ராங். ஏன்னா சொர்ண கேரளாவில் வந்து இந்த மெத்தட்ஸை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு இது கொஞ்சம் ஃபேவராகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஏன்னா தொடர்ச்சியாக 1 6 1 6ங்கிறது நமக்கு திரும்ப திரும்ப மேட்ச் ஆகிருக்கு. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நம்ம முழுமையாக இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் உங்களுக்கு அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி ஏதாவது நம்பர் வருதுன்னா ஒரு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம், அவ்வளோதான். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 3ங்கிற நம்பர், பி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1 அப்படிங்கிற நம்பர் நம்ம ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். இதில் பெண்டிங் நம்பர் பேஸாகவே ஆடுறாங்க அப்படின்னா கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு மூணாம் நம்பர் டவுட்டு கண்டிப்பாக வரணும், நான் ஆடுறக்கான வாய்ப்பு இருக்குது. 9ஆம் நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை பேஸாக வச்சு தான் கண்டிப்பாக ஆடுவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. இதை தாண்டி வந்து அந்த 4ஆம் நம்பர் கூட வரக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சமிருதினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத நம்பர் தான் மேக்ஸிமம் செட் பண்ணுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து ஒரு அருமையான வின்னிங் கண்டிப்பாக இருக்கும்.